அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் சொல்லப்போகும் கதை கடவுளை நம்புங்கள். ஒரு பணக்கார இளைஞன் தெருவழியாக சென்று கொண்டிருந்த போது ஒரு வீட்டில் அழுகை சத்தம் கேட்டது. அந்த வீட்டு அருகில் சென்று காதை கொடுத்தான். அந்த குடும்பத் தலைவர் திடீரென்று தன் பணம் முழுவதையும் இழந்துவிட்டார். தன் சொத்துக்களையும் விற்றுவிட்டு வறுமையில் வாடுகிறார். சாப்பாட்டுக்கும் வழியில்லாமல் அவரும் அவருடைய 3 பெண்களும் பட்டினியாக கிடந்தார்கள். அப்பா, எத்தனை நாளைக்கு அப்பா பசியோடு இருப்பது? நாங்கள் போய் பிச்சையாவது எடுத்து சாப்பிடுகிறோம் என்று மகள்கள் அழுகிறார்கள். அம்மா, பிச்சை எடுப்பது இழிவான காரியம். நான் இந்த ஊரில் செல்வ செழிப்போடு வாழ்ந்துவிட்டு என் மகள்கள் பிச்சை எடுப்பதா? இன்னும் ஒரு நாள் கடவுளை நம்புங்கள், கடவுள் நிச்சயம் காப்பாற்றுவார் என்று சொன்னார். இதை காது கொடுத்து கேட்ட அந்த பணக்கார இளைஞன் அன்று இரவு தங்கக்கட்டி ஒன்றை கொண்டு வந்து அந்த ஏழையின் வீட்டு ஜன்னல் வழியாக போட்டுவிட்டு திரும்பினான். அடுத்த நாள் காலை தங்கக்கட்டியை கண்டதும் தகப்பனார் தன் பெண்களை அழைத்து, கடவுளை நம்புங்கள், அவன் நம் பசியை போக்குவான் என்று நான் சொன்னேனே, பார்த்தீர்களா, பலன் கிடைத்து விட்டது என்று சொல்லி மகிழ்ந்தார். அடுத்த நாள் இரவும் அந்த பணக்கார இளைஞன் இன்னொரு தங்கக் கட்டியை ஜன்னல் வழியாக போட்டான். அதை அந்த வீட்டு தகப்பனார் பார்த்து விட்டார். அந்த இளைஞனின் காலில் விழுந்து, எங்களை காப்பாற்றியது நீங்களா என்று கேட்டார். ஐயா, உங்கள் வீட்டு முன்னால் நின்று உங்களுக்கு உதவி செய்ய உத்தரவிட்டது கடவுள்தான். எனவே என்னை வணங்காதீர்கள், கடவுளை வணங்குங்கள் என்று அந்த பணக்கார இளைஞன் சொன்னான். கடவுள் நம்பிக்கையை வளர்த்த அந்த பணக்கார இளைஞன்தான் பின் புனித நிக்கோலஸாக மாறினார். இந்த புனித நிக்கோலஸ் தான் கிறிஸ்துமஸ் அன்று குழந்தைகளுக்கு பரிசுகள் கொண்டு வந்து கொடுப்பதாக ஐதீகம். குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கி பரிசு வழங்கி குழந்தைகளை மகிழ்விக்கும் பழக்கம் உருவானது நிக்கோலஸ் காலத்தில்தான். அன்பின் வலியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. இது திருக்குறள். இதன் பொருள், அன்புடையவர்களாக நடந்து கொள்ளும் மனிதர்கள் மட்டும்தான் உயிர் உள்ளவர்கள். அப்படி அன்பு காட்டாதவர்கள் எலும்பும் தோலும் போர்த்திக் கொண்டு உலவும் தசை பிண்டங்களே. நன்றி, வணக்கம்.